ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2024 ரிலீஸ் ஆன லாங் லெக்ஸ்ன்ற ஒரு ஹாலிவுட் ஹாரர் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். படத்தோட கதை என்னன்னா, FBIயோட தலையை பிச்சுக்க வைக்கிற மாதிரி ஒரு சீரியல் மர்டர் கேஸ். அதுவும் கேஸ் இன்னைக்கு நேத்து ஆரம்பிக்கல, கிட்டத்தட்ட 30 வருஷமா தொடர் கொலைகள் நடந்துட்டு இருக்கு. நடக்கிற ஒரு ஒரு சம்பவத்திலையும் ஒரு மொத்த குடும்பமே கொலை பண்ணப்படுது. இப்படி இவ்வளவு நடந்தும் யார் இந்த கொலையெல்லாம் பண்றா, எதுக்காக பண்றாங்க, எப்படி பண்றாங்க அப்படின்றது சம்பந்தமா ஒரு சின்ன லீடு கூட FBIக்கு கிடைக்கல. இந்த டைம்ல தாங்க பேசிக்காவே ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருக்க பொண்ணு FBIல ரெக்ரூட் பண்ணி பெண்டிங்ல இருக்க கேஸ அவகிட்ட கொடுக்க, அந்த பொண்ணு இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண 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 பல ஸ்ட்ரேஞ்சான CLUES அவளுக்கு கிடைக்குது. இந்த க்ளூஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறவ கடைசியா கொலை பண்ணவங்களையும் அவங்க மோட்டிவையும் ரிவீல் பண்ணாலா இல்லையான்றத நல்ல ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சொல்றது தான் படத்தோட கதை. வாங்களேன், 30 வருஷ மர்மத்தை முடிஞ்ச அளவு 30 நிமிஷத்துக்குள்ள தீர்த்து வைப்போம். படத்தை ஓபன் பண்ணா 1970 to 80 timing, வருஷம் சரியா தெரியல. ஆனா அமெரிக்காவில பனி சீசன் நடந்துட்டு இருக்கு. ஒரு கார் ஸ்லோ மூமெண்ட்ல வந்து ஒரு வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி நிக்க, அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருந்த குட்டி பொண்ணு தூரத்துல கார் நிக்கிறத பாத்துட்டு வீட்டை விட்டு வெளியே வரா. யார் அந்த காரை ஓட்டிட்டு வந்தா, ஏன் ரொம்ப நேரமா கார் அங்கேயே நிக்குதுலாம் தெரியல. தூரத்துல நிக்கிற காரையே வீட்டை விட்டு வெளியே வந்த பொண்ணு குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்க, அப்ப இந்த பொண்ணுக்கு பின்னால இருந்து அஸ்கி வாய்ஸ்ல ஒரு குரல். அப்படியே திரும்பி குரல் கேட்கிற இடத்துக்கு போனா கொய்யால அங்க கர்ண கொடூரமா ஒருத்தவன் நின்னுட்டு இருக்கான். பாக்கறதுக்கே நல்லா ஜமீன் கோட்டையில பிறந்த ஜாம்பி மாதிரி இருந்துகிட்டு இவனுக்கு எதிரில் நிக்கிற பொண்ணுகிட்ட, அடடா இன்னும் கொஞ்ச நாள்ல பிறந்த நாள் வர போற பொண்ணா எனக்கு முன்னால நின்னுட்டு இருக்கு அப்படின்னு பேசினாவும் பாருங்க. இவனை விட இவனோட குரல் பட்டு பயங்கரமா இருக்கு. இப்படி இவன் பேசிட்டு இருக்கும் போதே இங்க சீனை கட் பண்ணி அடுத்த பல வருஷங்கள் கழிச்சு படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றா. இப்ப டிபார்ட்மெண்ட்ல ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப நாளா இவங்களை குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த ஒரு கேஸ்ல குற்றவாளி யாரு, இப்ப எந்த ஏரியால இருக்கான்றதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. சோ டிபார்ட்மெண்ட் ஆளுங்க ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு அந்த ஏரியாவுக்கு போய் ஒவ்வொரு வீட்டு கதவியா தட்டி குற்றவாளியை தட்டி தூக்குற வேலையை சீஃப் எல்லார்கிட்டையும் கொடுக்க, ஹீரோயின் பாக்குறதுக்கு நார்மல் பர்சன் மாதிரியே இல்ல, எப்ப பாரு எதையோ இழந்த மாதிரி தான் மூஞ்ச வச்சிருக்கா. சோ இப்ப சீஃப் சொன்ன வேலையை முடிக்கிறதுக்கு ஹீரோயின் அவ பார்ட்னரோட சேர்ந்து குற்றவாளி இருக்க ஏரியாவுக்கு வர, ஒரு பக்கம் பார்ட்னர் ஒரு வீட்டு கதவை தட்டுறதுக்கு போறான். இந்த கேப்ல காருக்கு பக்கத்துல தனியா இருந்த ஹீரோயினுக்கு ஏன் தோணுது எதுக்காக தோணுதுலாம் தெரியல. பட் இவளுக்கு எதிரில் இருக்க 3525ன்ற வீட்டு நம்பர்ல தான் சஸ்பெக்ட் இருக்கிறதா இவளோட உள்ளுணர்வு சொல்லுது. நம்ம தேடி வந்தால் அந்த வீட்டுல தாண்டா இருக்கான்னு வந்த பார்ட்னர் கிட்ட ஹீரோயின் அடிச்சு சொன்னதும், என்னம்மா நீ, நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுங்க கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு குற்றவாளியை தேடுறாங்க, இன்னும் யாருக்கும் எதுவும் கிடைக்கல. ஆனா நீ என்னடானா நின்ன இடத்துல இருந்துகிட்டே அந்த வீட்டுல தான் குற்றவாளி இருக்கான்னு சொல்ற. சரி என்னமோ சொல்லிட்ட, 1000 இருந்தாலும் நீ என்னோட பார்ட்னர், நீ சொன்னதுக்காகவாச்சும் நான் அந்த வீட்டை செக் பண்ணி தானே ஆகணும், நீ இங்கேயே நில்லு, நான் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஹீரோயின் நிக்க சொல்லிட்டு பார்ட்னர் ஹீரோயின் சொன்ன வீட்டு கதவை போய் தட்டுறான். வக்காலி கதவை திறந்த அடுத்த செகண்டே வீட்டுக்குள்ள இருந்தவன் பார்ட்னரை பொட்டு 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 பொட்டுன்னு ஷூட் பண்ணிடுறான். உடனே ஹீரோயின் கையில துப்பாக்கி எடுத்துக்கிட்டு உசாராகி பொறுமையா அந்த வீட்டுக்குள்ள போய் தேடி வந்த குற்றவாளியை லாக் பண்ணிடுறான். இங்க சீனை கட் பண்ணா ஹீரோயினோட டிபார்ட்மெண்ட்ல ஹீரோயினோட பிரெயின் கெப்பாசிட்டியை செக் பண்றதுக்கு ஒரு டெஸ்ட் நடக்குது. டிபார்ட்மெண்ட்ல இருக்க நிறைய பேருக்கு இந்த மாதிரி டெஸ்ட் வச்சிருக்காங்க. ஆனா யாருமே இது வரைக்கும் இந்த டெஸ்ட்ல பாஸ் ஆனதே இல்ல. ஹீரோயின் மட்டும் பாஸ் ஆயிடுறா. இந்த காரணத்துக்காகவே ஹீரோயினை போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து FBIக்கு அனுப்பிடுறாங்க. அப்படியே அடுத்த சீன்ல FBI டிபார்ட்மெண்டோட சீஃப், அவரோட கொலீக், அப்புறம் ஹீரோயின் 3 பேரும் கார்ல ஒரு வீட்டுக்கு முன்னால உட்கார்ந்திருக்காங்க. இவங்க எந்த வீட்டுக்கு முன்னால உட்கார்ந்திருக்காங்களோ அந்த வீட்டுல கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு மாஸ் மர்டர் நடந்திருக்கு. அந்த வீட்டுல தங்கி இருந்த ஒரு ஃபேமிலியே கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. அதுவும் யார் கொலை பண்ணான்றீங்க? இத்தனை வருஷமா குடும்பத்தை கண்ணுங்கருத்துமா பார்த்துட்டு இருந்த அந்த குடும்ப தலைவனே குடும்ப தலைவியையும் இவங்களுக்கு பிறந்த 2 பொண்ணுங்களையும் கொலை பண்ணிட்டு கடைசியா அவர் அவரே தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துட்டாரு. இது இந்த ஊர்ல முதல்ல நடக்கிற சம்பவம் இல்ல. கடந்த 30 வருஷத்துல மட்டும் இதே மாதிரி 10க்கும் மேற்பட்ட சம்பவம் நடந்துருச்சு. எல்லா சம்பவத்திலையும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களே மீதி பேரை கொலை பண்ணிட்டு கடைசியா அவங்களே தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துடுறாங்க. எல்லா சம்பவத்திலையும் FBIக்கு காமனா கிடைச்ச ஒன்னே ஒண்ணு, ஒரு லெட்டர். 10க்கும் மேற்பட்ட சம்பவம் நடந்திருக்குன்னா லெட்டரும் 10க்கு மேல கிடைச்சிருக்கணும்ல. அவ்வளோ லெட்டர் கிடைச்சுமே இவங்களால கொலையாளியே நெருங்கவே முடியல. ஏன்னா அந்த லெட்டர்ல KILLER தெளிவா புரியுற மாதிரி எதுவும் எழுதல. யாராலையும் புரிஞ்சுக்க முடியாத ஒரு கோடை வச்சு லெட்டரை எழுதிருக்கான். சோ அதுல இருந்து KILLER என்ன சொல்ல வரான்னு தெரியல. பட் ஒவ்வொரு லெட்டருக்கு கீழேயும் KILLER அவனோட பேரை லாங் லெக்ஸ்னு மென்ஷன் பண்ணிருக்கான். தற்சமயத்துக்கு FBIக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம்னா அது மட்டும்தான், கில்லரோட பேரு லாங் லெக்ஸ். அதை மீறி ஒரு குடும்பத்தை உருவாக்குறது எவ்வளவு கஷ்டம். அப்படி கஷ்டப்பட்டு குடும்பத்தை உருவாக்குறவங்க அவங்களே எப்படி அவங்களோட குடும்பத்தை அழிப்பாங்க? அதுலயும் சீஃப் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு சம்பவம் சொன்னாரே, ஒரு குடும்ப தலைவனே குடும்ப தலைவியையும் அவங்களுக்கு பிறந்த 2 குழந்தைங்களையும் கொலை பண்ணிட்டான்னு. அதுல குடும்ப தலைவன் குடும்ப தலைவிய 61 தடவைக்கு மேல கத்தியால குத்தி கொடூரமா கொலை பண்ணிருக்கான். எல்லா சம்பவத்திலையும் இப்படிதான். அப்படின்னா இது நேச்சுரலா நடந்திருக்க வாய்ப்பே இல்லல்ல. யாரோ இல்ல ஏதோ உன்னோட தூண்டுதலால இப்படி நடந்திருக்கணும். அது யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் FBIயோட வேலை. இதெல்லாம் சீஃப் ஹீரோயின் கிட்ட தெளிவா சொல்லிட்டு அடுத்து ஹீரோயின் ஆபீஸ் கூட்டிட்டு போயிட்டு, ஏமா நான் இப்பதான் உன்னை பத்தி கேள்விப்பட்டேன், நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கப்போ யாருக்குமே தெரியாத சஸ்பெக்டோட வீட்டை உன் உள்ளுணர்வை வச்சு மட்டுமே கண்டுபிடிச்சியாமே, அது எப்படிமான்னு கேட்டா, அது எனக்கே தெரியலங்க, அப்பப்ப இப்படிதான் எனக்கு எதுலயாவது குழப்பமா இருந்தா யாரோ என் தோலை தட்டி கொடுத்து நீ தேடுற கேள்விக்கான பதில் இதுதான் சொல்ற மாதிரி இருக்கும், அப்படிதான் அந்த குற்றவாளியோட வீட்டையும் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இவ ஒரு ஸ்மார்ட்டான கேள்வி கேட்கறா. இத்தனை வருஷத்துல இத்தனை ஃபேமிலி கொலை பண்ணப்பட்டிருக்கே, இந்த ஃபேமிலிக்கெல்லாம் காமனான ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும்ல, அது என்னன்னு ஹீரோயின் கேட்க, இறந்த எல்லா ஃபேமிலியிலுமே ஒரு ஒரு குட்டி பொண்ணு இருக்கு. அத்தனை பொண்ணுங்களோட பிறந்த நாளும் வருஷத்துல எந்த மாசமா வேணா இருக்கட்டும், ஆனா மாசத்தோட 14ஆம் தேதியில தான் வருது. இந்த ஒண்ணுதான் எல்லா ஃபேமிலிஸ்க்கும் காமனா இருக்க விஷயம். இதை சொன்ன சீஃப் கேஸ் ஃபைல ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு, இனிமேல் இது உன்னோட கேஸ், என்ன பண்ண முடியுமோ பண்ணுமா அப்படின்னு ஹீரோயின் அனுப்பி வைக்க, நைட்டு முழுக்க ஹீரோயின் தூங்க கூட இல்ல. கொடுத்த கேஸ் ஃபைல இது வரைக்கும் எத்தனை ஃபேமிலிங்க கொலை பண்ணப்பட்டிருக்காங்களோ அந்த டீடைல் ஒவ்வொன்னையும் மைனூட்டா படிச்சிட்டு இருக்க, அப்படியே பேக்ரவுண்ட்ல கொலை பண்ணவனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி ரொம்ப கொடூரமா பேசுற மாதிரியான ஆடியோலாம் போட்டு காட்டுறாங்க. இதோட ஹீரோயின் தூங்கிடுறா. இதுக்கு மறுநாள் இங்க வந்து ஹீரோயின் எழுப்பின சீஃப், எம்மா ஜீன்ஸ் போட்ட ஜிலேபி யாருமா நீ, வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரியா இருப்ப போல. ஐயோ அவ ஏற்கனவே வெள்ளக்காரி தானா, சரி தட்டி விடுங்க, வேலைன்னு வந்துட்டா வெறித்தனமா இருப்ப போலயே, அப்படி என்னதான் நைட்டு முழுக்க தூங்காம உட்காந்து நீ கண்டுபிடிச்ச கொஞ்சம் சொல்லு பாப்போம் அப்படின்னு ஹீரோயின் ஒரு காஃபி ஷாப் கூட்டிட்டு போயிட்டு இவ கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லாம் சீஃப் கேக்குறாரு. ஹீரோயின் கேஸ் ஃபைல பார்த்த வரைக்கும் அதுல 10க்கும் மேற்பட்ட ஃபேமிலிங்க கொலை பண்ணப்பட்டதா இருக்கட்டும், அந்த ஃபேமிலியை சேர்ந்த ஆளுங்களே சொந்த ஃபேமிலியை கொலை பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா ரிப்போர்ட்ல ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, கொலை நடந்த எந்த ஒரு வீட்லயுமே வீட்டை ஃபோர்ஸா உடச்சுக்கிட்டு உள்ள போனதுக்கான அடையாளம் இல்ல. அப்படின்னா தன்னை லாங் லெக்ஸ்னு அறிமுகப்படுத்திக்கிட்ட KILLER கொலை நடந்த வீட்டுல இருந்தானா இல்லையானே தெரியல. அப்படி ஒருத்தவன் இருந்தான்னு இவங்க நம்புறதுக்கான ஒரே ஒரு விஷயம், கொலை நடந்த இடத்துல எல்லாம் ஒரு லெட்டர் கிடைச்சிருக்குல்ல, அதை வச்சு மட்டும்தான். ஆனா கொலை நடந்த வீட்டுல லாங் லெக்ஸ் இருந்ததுக்கான பிசிக்கல் எவிடன்ஸ் எதுவும் இல்ல. இதை ஹீரோயின் சொன்னதும், என்னம்மா நீ குழப்புற, கொலைக்கான காரணம் லாங் லெக்ஸ் தான், ஆனா ஒரு பர்சனா வீட்டுக்கு வந்து கொலை பண்ணாம வேற எப்படி அந்த கொலையெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சீஃப் கேட்கவே, தெரியலங்க, மேபி லாங் லெக்ஸுக்கு கூட்டாளின்னு யாராவது இருக்கலாம், கொலை நடந்த வீட்டுக்கு லாங் லெக்ஸ் போகாம அவனோட கூட்டாளி போய் லாங் லெக்ஸோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிருக்கலாம் இப்படின்னு ஹீரோயின் சொன்னதோட இந்த சீன் முடியுது. அடுத்து சீஃப் அவரோட வீட்டுக்கு ஹீரோயினை கூட்டிட்டு போறாரு. சீஃபுக்கு அழகான ஃபேமிலி ஒண்ணு இருக்கு. மனைவி ஒரு குட்டி பொண்ணுன்னு. அதுல குட்டி பொண்ணுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல பிறந்த நாள். வீட்டுல பார்ட்டி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. சோ இன்னைக்கு ஹீரோயின் இந்த ஃபேமிலிக்கு அறிமுகமானதும், ஏன் ஆண்டி நீங்களும் இந்த பார்ட்டிக்கு வாங்கல அப்படின்னு குட்டி பொண்ணு ஹீரோயினை கூப்பிடுறா. வரதா ஒத்துக்கிட்ட ஹீரோயினும் இதோட கிளம்பி இவளோட வீட்டுக்கு வந்து டெலிபோன்ல இவ அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்ப ஹீரோயினோட வீட்டுக்கு வெளியே புதுசா யாரோ ஒரு ஆள் வந்திருக்க மாதிரியே சவுண்டு. ஹீரோயின் இவ வீட்டுக்குள்ள இருந்தே வெளியே எட்டி பாக்குறா. தூரத்துல யாரோ ஒரு ஆளும் நிக்கிறாங்க. பதறி போன ஹீரோயின் கையில துப்பாக்கி ஒண்ணு எடுத்துக்கிட்டு ஆளை பார்த்த இடத்துக்கு போனா அது வரைக்கும் அங்க நின்னுட்டு இருந்தவங்கள இப்ப காணோம். சரின்னு பின்பக்க திரும்பினா ஹீரோயினோட வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க போறாங்க. டேய் 12 மணிக்கு பிறந்த பச்சோந்தி யார் ராணி, திறந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நுழையிற மாதிரி நுழையிற, இர்ரா வந்துட்டான்னு அடிச்சு புடிச்சு ஹீரோயின் வீட்டுக்குள்ள போறதுக்குள்ளேயே வீட்டுக்குள்ள யாரையும் காணோம். ஆனா வீட்டுக்குள்ள வந்தவங்க ஹீரோயினுக்காக ஒரு லெட்டரை விட்டுட்டு போயிருக்காங்க. ஹீரோயின் அந்த லெட்டரை பிரிச்சு படிக்கிறப்பதாங்க ஒரு படா ட்விஸ்ட். இந்த லெட்டரை ஹீரோயினுக்காக விட்டுட்டு போயிருக்கிறது லாங் லெக்ஸ்ன்ற சீரியல் KILLER. எப்படி இவன் கொலை பண்ற எல்லா சம்பவத்திலையும் யாருக்கும் புரியாத ஒரு கோடை வச்சு லெட்டர் எழுதிருப்பானே, அந்த மாதிரிதான் இந்த லெட்டரும் இருக்கு. ஆனா ஹீரோயினுக்கு இந்த தடவை என்ன ஆச்சோ, கில்லரோட லெட்டரை பார்த்ததும் ஏதோ ஒரு புக்கை கையில எடுத்தவ KILLER கோடு மூலியமா அந்த லெட்டர்ல என்ன சொல்ல வரானோ அதை இந்த புக்ல ரெஃபர் பண்ணி KILLER சொல்ல வந்ததை டீகோட் பண்றா. கடைசியா ஹீரோயினுக்கு கிடைக்கிற விஷயம், நீ எப்படி நான் எழுதின லெட்டரை டீகோட் பண்ண, திடீர்னு உன் புத்தியில உருவான எது இதை டீகோட் பண்ண வச்சுது, இதெல்லாம் நீ போய் வெளியே சொல்லு, அப்புறம் கூடிய சீக்கிரத்துல உன்னையும் அம்மாவையும் என் கையாலேயே கொலை பண்ண போறேன் அப்படின்னு KILLER எழுதி வச்சிருக்கான். கூடவே ஹீரோயினுக்கும் இன்னும் கொஞ்சம் நாள்ல பர்த்டே போல, சோ ஹாப்பி பர்த்டேன்ற வார்த்தையையும் KILLER லெட்டர்ல எழுதியிருக்கான். இதெல்லாம் ஹீரோயின் பார்த்து முடிச்ச மறுநாள் FBIக்கு கில்லரால கொலை பண்ணப்பட்ட இன்னொரு ஃபேமிலி கிடைக்குது. இதுல ஒரு பெரிய கூத்த கேளுங்களேன், KILLER நேத்தோ முந்தானத்தோ அந்த ஃபேமிலியை கொலை பண்ணல, கிட்டத்தட்ட இவங்களை கொலை பண்ணி ஒரு மாசம் ஆச்சு. ஒரு மாசம் கழிச்சு தான் இப்படி ஒரு கொலை நடந்திருக்குன்றதையே FBI கண்டுபிடிக்கிறாங்க. இதுவும் இதுக்கு முன்னால நடந்த மீதி கொலை மாதிரி தான். குடும்ப தலைவனே, மனைவி, குட்டி பொண்ணு, அவங்க ரெண்டு பேரையும் கத்தியால குத்தி கொலை பண்ணிட்டு எந்த கத்தியால இவங்களை குத்துனானோ அதே கத்தியால அவன் கழுத்தை அறுத்துக்கிட்டு செத்துட்டான். இத பாடி எக்ஸாமின் பண்ண டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்றாங்க. இந்த கொலையிலையும் மத்த கொலை மாதிரி லாங் லெக் செய்தி வச்சுட்டு போன லெட்டர் இருக்கு. இதை தவிர்த்து வீட்டுக்குள்ள யாரும் ஃபோர்ஸா உடைச்சிட்டு உள்ள வந்த மாதிரி தெரியல. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டேனே, இங்க கொலை பண்ணப்பட்டிருக்க பொண்ணுக்கும் போன மாசம் 14ஆம் தேதி தான் பிறந்த நாள். ஆக லாங் லெக்ஸ் அவனோட லீலைகளை அழகா நடத்திட்டு இருக்கான். இப்படியே போச்சுன்னா அவன் சொன்ன மாதிரி ஹீரோயினோட அம்மாவையும் கொலை பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. சோ ஒரு பாதுகாப்புக்காக நைட்டு டெலிபோன்ல இருந்து அம்மாவுக்கு கால் பண்ண ஹீரோயின், உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லல்லம்மா, நீ நல்லா தானே இருக்க, அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நைட்டு முழுக்க உட்காந்து KILLER இது வரைக்கும் எந்தெந்த டேட்ல கொலை பண்ணிருக்கானோ அந்த டேட் எல்லாம் கேலண்டர்ல குறிச்சு அது மூலியமா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறா. KILLER கொலை பண்ண டேட் எல்லாம் கேலண்டர்ல குறிச்சு லாஸ்டா அது எல்லாத்தையும் சேர்க்கிற மாதிரி ஒரு கோடு போட்டா வர ஷேப் ட்ரையாங்கிள கவுத்து போட்ட மாதிரி இருக்கு. இதே மாதிரியான சிம்பிள் சாத்தான் சம்பந்தப்பட்ட புக்ல இருக்கிறத ஹீரோயின் பாத்திருப்பா. சோ KILLER சாத்தானை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த கொலையெல்லாம் பண்றான்றது தெளிவா தெரியுது. கண்டுபிடிச்ச விஷயத்தோட மறுநாள் சீஃப் கிட்ட போன ஹீரோயின், இங்க பாருங்க, என்னோட இன்வெஸ்டிகேஷன்ல நான் கண்டுபிடிச்சது இதுதான், KILLER சாத்தானை இன்ஸ்பயர் பண்ணி கொலை பண்றான், அது ஒண்ணு. ரெண்டாவது, முதல்ல KILLER கொலை பண்ண தேதி ஜூலை 14 1966. அதுக்கப்புறம் KILLER பண்ண கொலையெல்லாம் அவன் கொலை பண்ற ஃபேமிலியில 14ஆம் தேதி பர்த்டே இருக்க குட்டி பொண்ணுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பர்த்டேக்கு 6 நாளைக்கு முன்னாலேயோ இல்ல 6 நாளைக்கு அப்புறமோ கொலை பண்ணிருக்கான். அப்படி மாத்தி மாத்தி கொலை பண்றதுனால மட்டும்தான் KILLER கொலை பண்ண டேட்டை சேர்த்து வச்சு கோடு போட்டு பாக்குறப்போ அது சாத்தானோட சிம்பிளை குறிக்கிற கவுத்து போட்ட ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கு. இது ரெண்டாவது. அப்புறம் மூணாவது மேட்டர் என்னன்னா, ஹீரோயின் தான் KILLER எழுதின லெட்டர் எல்லாம் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே. அப்படி எல்லா சம்பவத்துல கிடைச்ச லெட்டரையும் ஹீரோயின் டீகோட் பண்ணிட்டா. லெட்டர் எல்லாத்துலயும் KILLER காமனா மென்ஷன் பண்ணிருக்க விஷயம், இவன் 1975ல ஒரு ஃபேமிலியை மர்டர் பண்ண போயிருக்கான். அவன் பண்ண மர்டர்லயே அதுதான் அவனுக்கு பிடிச்ச மர்டராம். சோ அதை பத்தி மட்டும் தான் எல்லா லெட்டர்லயும் மென்ஷன் பண்ணிருக்கான். அதுல KILLER கொலை பண்ண ஃபேமிலியோட பேரு கேமராமேன் ஃபேமிலி. இந்த சம்பவம் நடந்தது மார்ச் 8, 1975 அன்னைக்கு. அடுத்த 6 நாள் கழிச்சு மார்ச் 14ஆம் தேதி தான் அந்த ஃபேமிலியை சேர்ந்த ஆனான்ற ஒரு பொண்ணுக்கு பிறந்த நாள். இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, நடந்த சம்பவத்துல அந்த ஃபேமிலியை சேர்ந்த குட்டி பொண்ணான ஆனா சாகல, அவ ஸ்கூலுக்கு போயிருந்தனால தப்பிச்சிட்டா. ஆக்சுவலா அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஊரோட சர்ச் ஃபாதர் வார வாரம் எல்லாரோட வீட்டுக்கும் போயிட்டு பிரேயர் பண்றது வழக்கம். அன்னைக்கு அந்த வீட்டுக்கு பிரேயர் பண்ண வந்திருக்காரு. அப்ப திடீர்னு அந்த குடும்பத்தோட தலைவன் வெறியாகி ஒரு கோடாரி எடுத்து வந்த சர்ச் ஃபாதரோட மட்டும் இல்லாம இவன் பொண்டாட்டியையும் போட்டு தள்ளிட்டு கடைசியா கோடாரியாலேயே அவன் கழுத்தை வெட்டிக்கிட்டு அவன் செத்துட்டான். இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆனா ஸ்கூல் முடிஞ்சு அங்க வந்திருக்கா. KILLER எல்லா லெட்டர்லயும் இந்த சம்பவத்தையே மென்ஷன் பண்ணிருக்கானா என்ன அர்த்தம்? நடந்த சம்பவத்தை நேரா நின்னு பாத்திருக்கான் தானே அர்த்தம். அப்படின்னா உயிர் பொழைச்ச ஆனா கில்லரோட முகத்தை பாத்திருக்கலாம் இல்லையா? அவ இன்னும் உயிரோட தான் இருக்கா, ஏதோ ஒரு சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா போல. சோ அவளை பிடிச்சா நமக்கு கில்லரை பத்தி தெரிய வாய்ப்பு உண்டுன்னு ஹீரோயின் சொல்ல, நீ சொல்றதெல்லாம் ஓகேமா, KILLER முதல் கொலை 14ஆம் தேதி பண்ணிருக்கான், அதுக்கப்புறம் அவன் பண்ற கொலையெல்லாம் 14ஆம் தேதிக்கு 6 நாளைக்கு முன்னாலேயோ இல்ல 6 நாளைக்கு அப்புறமோ பண்ணான்னு நீ சொல்ற. ஆனா KILLER பண்ண ஒரு சம்பவம் மட்டும் 13ஆம் தேதி நடந்திருக்கே, இது என்ன கதைன்னு சீஃப் கேட்க, இது எனக்கே புரியாத புதிருங்க. அந்த வருங்கால வானவில் எதை நினைச்சு 13ஆம் தேதி கொலை பண்ணானோ? அப்படி பார்த்தா இன்னும் 3 நாள்ல 13ஆம் தேதி வருது. ஒருவேளை KILLER அந்த டேட்ல யாரையாவது கொலை பண்ணாலும் பண்ணலாம், அதுக்கு முன்னால நம்ம கில்லரை புடிச்சாகணுங்க இப்படின்னு ஹீரோயின் துடிக்கவே, ரைட்டுமா, உயிரோட இருக்க ஆனா ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொன்னல, அது இங்க இருந்து ரொம்ப தூரம். ஆனா ஆனாவோட ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்துல தானே இருக்கு, அங்கதானே கொலையும் நடந்துச்சு, நம்ம முதல்ல அங்க போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருவோம் வா அப்படின்னு சீஃப் ஹீரோயின் ரெண்டு பேரும் ஆனாவோட வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டோட கேட்டை பார்த்தாலே அவ்வளவு திகிலா இருக்குங்க. அதை மீறியும் வீட்டுக்குள்ள போனவங்க வீட்டுல அங்க எங்கன்னு தேடுறப்போ வீட்டோட ஒரு இடத்துல கீழே மரப்பலகையில ஜீசஸ் கிரைஸ்டோட கிராஸ ஆணியில அடிச்சு வச்சிருக்காங்க. போயிட்டு அந்த இடத்த தட்டி பார்த்தா அடியில ஏதோ ஒன்னு இருக்க மாதிரியே தெரியுது. சோ மரப்பலகையை உடைச்சு எடுக்கிறாங்க. அடியில ஒரு பாக்ஸ் இருக்கு. பாக்ஸ் ஓபன் பண்ணா அதுல அப்படியே பாக்குறதுக்கு தத்ரூபமா ஒரு குட்டி பொண்ணு மாதிரியே இருக்க பொம்மை இருக்கு. ஒருவேளை இது மனித பொம்மை தானான்னு சீஃப் சந்தேகப்படுற அளவுக்கு அந்த பொம்மை அவ்வளோ தத்ரூபமா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சோ அடுத்த சீன்ல இந்த பொம்மையை டாக்டர் கிட்ட கொடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க. சீஃப் நினைச்ச மாதிரி எல்லாம் இல்ல, இது சாதாரண ஒரு பொம்மை தான். ஆனா இதை உருவாக்குனவன் சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய திறமசாலியா தான் இருக்கணும். அதோட இவங்களுக்கு கிடைச்சிருக்க பொம்மையோட தலைக்கு உள்ள சின்னதா ஒரு பால் கிடைச்சிருக்கு. அதையும் இவங்க உடைச்சு பாத்துட்டாங்க. அதுக்குள்ளேயும் பெருசா ஒன்னும் இல்ல. இந்த டீடைல் எல்லாம் டாக்டர் சீஃப் கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த பக்கம் சைலண்டா நின்னுட்டு இருந்த ஹீரோயின் இவளுக்கு தான் அப்பப்ப இவளோட உள்ளுணர்வு ஏதாவது சொல்லுமே, இப்போ இந்த பொம்மையை யாரு தயாரிச்சிருப்பாங்கன்ற விஷுவலே ஹீரோயினோட மைண்டுக்குள்ள ஓடுது. அதாவது படத்தோட ஆரம்பத்துல நல்லா 700 வருஷம் ஏலியன் மாதிரி ஒருத்தவனை பார்த்திருந்தோம்ல, அவன் தாங்க ஒரு வீட்டு பேஸ்மெண்ட்ல இந்த பொம்மையை செஞ்சிருக்கான். இது ஹீரோயினுக்கு தெரிஞ்சாலும் வெளிப்படையா அவ எதையும் சொல்லல. இதுக்கப்புறம் சீஃபும் ஹீரோயினுமா சேர்ந்து ஆனான்ற பொண்ணு சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா இல்லையா, அவளை மீட் பண்றதுக்கு போறாங்க. முதல்ல அந்த ஹாஸ்பிட்டலோட ஹெட் கிட்ட பேசுறப்போ, ஐயோ அந்த பொண்ணா, அவ சரியான அராத்துங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்ததுல இருந்து அவளை கட்டுப்படுத்தவே முடியாது, எப்ப பார்த்தாலும் அராஜகமாவே நடந்துப்பா, சேர் எடுத்து கண்ணாடி மேல அடிச்சு கண்ணாடியை உடைப்பா, யாரையும் அவ பக்கத்திலேயே நெருங்க விட மாட்டா, கிட்டத்தட்ட பேய் பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க. ஆனா சடனா அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. 2 நாளைக்கு முன்னால அவளை பாக்குறதுக்கு ஒரு விசிட்டர் வந்திருந்தாங்க. படம் 90s டைமிங்ல நடந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல எல்லாம் கேமரா இருக்கிறது பெரிய விஷயம் தானே. சோ ஹாஸ்பிட்டல்ல கேமரா இல்ல, அதனால வந்த விசிட்டரையும் இவங்களால பார்க்க முடியாது. சரி நீங்க பாத்தீங்களான்னு ஹீரோயின் ஹெட் கிட்ட கேட்டா கரெக்டா அந்த டைம் பார்த்தாங்க, நான் வெளியே போனேன். அந்த கேப்ல யாரோ வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு போயிட்டாங்க. அன்னையில இருந்து அந்த பொண்ணோட நடவடிக்கையே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிடுச்சு. முன்னால வரைக்கும் பத்திரகாளி மாதிரி ஆடிட்டு இருந்தவ இப்ப பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி கிடக்குறா. வந்தவன் என்ன பண்ணானோ தெரியல, நீங்க வேணும்னா எங்க ரெஜிஸ்டர் எடுத்து பாருங்களேன், அதுல வந்த விசிட்டர் யாருன்னு தெரிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு ஹெட் ரெஜிஸ்டர் எடுத்து கொடுக்குறான். அங்க வச்சாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட. ஆனாவை பார்க்க வந்த KILLER ரெஜிஸ்டர்ல எழுதியிருக்க பேரு ஹீரோயினோட பேரு. இதுலயே ஹீரோயின் மெர்சல் ஆயிடுறா. இந்த மெர்சலோடைய ஆனா கிட்ட போனவ, ஏமா பல வருஷத்துக்கு முன்னால உன் வீட்டுல ஒரு சம்பவம் நடந்துச்சேமா, அதை பத்தி உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டதும் இங்க ஒரு பிளாஷ்பேக் ஆரம்பிக்குது. ஸ்கூலை முடிச்சுட்டு இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வெளியவே நின்னு வீட்டு ஜன்னல் வழியா உள்ள எட்டி பாக்குறப்போ வீட்டுக்குள்ள ரணக்கொடூரமான டெவில் ஒன்னு இருந்திருக்கு. ஆரஞ்சு கலர் கண்ணு, விகாரமான மூஞ்சின்னு பார்க்க நல்லா முக்காடு போட்ட மூதேவி மாதிரி இருக்க. இது வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் குடும்ப தலைவனுக்கு ஏதோ ஒன்னு ஆகி வீட்டுக்கு வந்த ஃபாதர் அப்புறம் இவனோட பொண்டாட்டின்னு 2 பேரை கொலை பண்ணிட்டு கடைசியா அவனும் செத்துட்டான். இது நடந்ததுல இருந்து இந்த பொண்ணுக்கு இவளோட வாழ்க்கையில இன்னைய தேதி வரைக்கும், அதாவது இவளை யாரோ ஒரு விசிட்டர் வந்து பாத்துட்டு போனாங்கல்ல, அதுக்கு முன்னால வரைக்கும் என்ன நடந்துச்சுன்ற ஞாபகமே இல்ல. அதோட சம்பவம் நடக்கிறப்போ இந்த பொண்ணோட வீட்டுக்கு புதுசா யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இப்ப வந்திருக்க விசிட்டருக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்ல. அவங்க வேற ஆளு, விசிட்டரா வந்தது வேற ஆளு. இதை அந்த பொண்ணு சொன்னதும், சரிம்மா வந்த விசிட்டர் பார்க்க எப்படி இருந்தான், கொஞ்சம் அவனை பத்தின அடையாளம் சொல்லன்னு ஹீரோயின் கேக்குறா. அது எப்படிங்க, பித்து பிடிச்ச மாதிரி இருந்த என் வாழ்க்கையை நல்லபடியா மாத்தினதே அவர் தான். அவரை பத்தி என்னால எப்படி சொல்ல முடியும்? அவர் எனக்கு குரு மாதிரி, அவர் என்ன சொன்னாலும் நான் செய்வேன். இப்ப கூட என்ன இந்த மாடியில இருந்து குதிக்க சொல்லட்டுமே, குதிக்க நான் ரெடி. ஏன் என் முன்னால உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களே, உங்களை குத்தி கொலை பண்ண சொன்னாலும் அதுக்கும் நான் தயார் அப்படின்னு இந்த பொண்ணு பீதியை கிளப்புனதுல ஐயோ இவளுக்கு வசியம் வச்சிட்டாங்கடா எப்பா, இனிமேல் இங்க இருக்க கூடாதுன்னு ஹீரோயின் இதோட விசாரணையை முடிச்சிடுறா. இதுக்கப்புறம் சீஃபுக்கு மண்டை காயுது. ஆனா சொல்ற கதையை வச்சு பார்த்தா 75ல அந்த ஃபேமிலியை மர்டர் பண்றப்போ லாங் லெக்ஸ் அந்த வீட்டுல இல்லவே இல்ல. அப்படி இருந்தாலும் அவனோட தூண்டுதல தானே அந்த ஃபேமிலியே கொலை பண்ணப்பட்டிருக்கு. அதுல தப்பிச்சது இந்த பொண்ணு மட்டும்தான். 20 வருஷம் கழிச்சு அந்த பொண்ணை அவன் மீட் பண்ண போய் கொலை பண்ண நினைச்ச பொண்ணையே நல்ல விதமா மாத்திருக்கான். என்னதான் அவனோட பிளானு அப்படின்னு சீஃப் குழப்பமாக, சீஃப் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம என்னைக்கு ஆனாவோட வீட்டுல இருந்து அந்த பொம்மையை கண்டுபிடிச்சோமோ அதே தேதியில தான் பித்து பிடிச்ச மாதிரி இருந்த ஆனாவும் நல்லபடியா மாறி இருக்கா. சில கல்ச்சர்லலாம் இந்த மாதிரி பொம்மையை பிளாக் மேஜிக்காக, அதாவது சூனியத்துக்காக பயன்படுத்துவாங்க. ஒருவேளை லாங் லெக்ஸ் அந்த மாதிரி பொம்மையை ரெடி பண்ணி தான் அதை கொலை பண்ண நினைக்கிற ஃபேமிலிக்குள்ள அனுப்பி அவங்கள தன்னோட கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துட்டு வரான்னு நான் நினைக்கிறேன் சீஃப் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, என்னம்மா நீ மென்டல் மாதிரி பேசுற. சரி, லாங் லெக்ஸ் அந்த பொம்மையை வச்சு ஃபேமிலி ஆளுங்களை கண்ட்ரோல் பண்ணி ஃபேமிலி ஆளுங்க மூலியமாகவே மீதி பேரை கொலை பண்றதாகவே இருக்கட்டுமே, இந்த பொம்மையை அவங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு போக ஒரு ஆள் வேணும்ல, பொம்மையை யார் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போனாங்கன்றதானே என் கேள்வியே இப்படின்னு சீஃப் கேட்டா ஹீரோயின் கிட்ட அதுக்கு பதில் இல்ல. சரிம்மா, இதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமா இருக்கட்டும், முதல்ல KILLERக்கு எப்படி உன்னோட பேர் தெரியும்? எதுக்காக ஆனாவை பார்க்க போனப்போ ரெஜிஸ்டர்ல உன்னோட பேர் எழுதுனா? கொஞ்ச நாளைக்கு முன்னால வரைக்கும் எந்த லீடும் இல்லாம கிடப்புல இருந்த இந்த கேஸ்ல இன்னைக்கு நீ வந்ததுக்கு அப்புறம் பட்டு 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 பட்டுன்னு எவிடன்ஸா கிடைக்குது. அந்த பக்கம் KILLERக்கு வேற உன்னை பத்தி தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ஏதோ இடிக்குதே, அதனாலதான் உன் ஃபைல் எடுத்து நான் திரும்ப பார்த்தேன். நீ கடைசியா உங்க அம்மா கிட்ட எப்ப பேசுனேன்னு சீஃப் கேட்க, சீஃப் நான் எங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்பந்தம் சீஃப்? ஏன் சம்பந்தமே இல்லாம எதையோ எடுத்துட்டு போயிட்டு எது கூடவோ முடிச்சு போடுறீங்க அப்படின்னு ஹீரோயின் வெறியானா, இல்லம்மா நான் கேட்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஜூலை 13, 1974, அதாவது ஜூலை 14, 1974 அன்னைக்கு உன்னோட 9வது பிறந்த நாள். உன் பிறந்த நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னால உன் வீட்டுக்கிட்ட யாரோ ஒரு மர்ம நபர் வந்ததா உங்க அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இதை பத்தி என்னைக்காவது உன் அம்மா உங்ககிட்ட சொல்லிருக்காங்களா? எனக்கு என்னமோ உங்க அம்மா வீட்டுக்கிட்ட பார்த்தால் லாங் லெக்ஸா தான் இருப்பான்னு நான் நினைக்கிறேன். நீ முதல்ல உங்க அம்மா கிட்ட பேசிட்டு வா, அப்புறம் நம்ம மீதியை பார்த்துப்போம்னு சீஃப் சொன்னதும், சோ ரொம்ப நாள் பார்க்காத அம்மாவை பாக்குறதுக்கு மறுநாளே ஹீரோயின் கிளம்பிடுறா. போனதும் ஹீரோயின் எதுக்காக வந்தாலோ அதை உடனே கேட்ட முடியாது இல்ல. சோ கொஞ்ச நேரம் எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு குசலெல்லாம் விசாரிச்சுட்டு அடுத்து ஹீரோயின் இவ அம்மாவுக்காக சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கப்போ திடீர்னு ஹீரோயினோட இன்ஸ்டிங்க்ட் பல வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு பிளாஷ்பேக்கை ஹீரோயினுக்கு ஞாபகப்படுத்துது. சீஃப் சொன்ன தேதியான ஜூலை 13, 1974 அன்னைக்கு நைட்டு சந்தேகப்படுற மாதிரி மர்மமான நபர் ஹீரோயினோட வீட்டை சுத்தி உலா வந்திருக்காங்க. இதை வீட்டுக்குள்ள இருந்தே பார்த்த ஹீரோயினோட அம்மா பயந்து போய் கையில ஷார்ட் கன்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதே சமயம் வீட்டு டெலிபோன்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இதை தவிர ஹீரோயினுக்கு வேற எதுவும் ஞாபகம் வரல. சோ அம்மா கிட்டே கேட்டா அதுக்கான பதில் தெரிஞ்சிடும்ல. அதனால கிச்சனுக்கு அம்மா வந்ததும், ஏமா என்னோட 9வது பிறந்த நாளைக்கு முன்னால நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி யாரோ வந்ததா சொல்லிருக்கல்ல, எனக்கு கூட நல்லா ஞாபகம் இருக்குமா, அன்னைக்கு நைட்டு நீ கையில கன்னெல்லாம் எடுத்த, அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு, யார் தான் வீட்டுக்கு வந்தான்னு ஹீரோயின் கேட்டா, நீயே ஒரு குழந்தை, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற, அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க வேணாம் கம்முன்னு ரெண்டு ஹீரோயின் அம்மா எதையும் சொல்ல மாட்டாங்க. எது நான் குழந்தையா? எம்மா எனக்கு குழந்தை பெத்துக்கிற வயசாயிடுச்சு, நான் வளர்ந்து பெரிய ஆள் ஆயிட்டேன், இன்னமும் என்ன குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுமான்னு ஹீரோயின் அதுலயே நிக்கிறா. ஓ மேடமுக்கு பெரிய பொண்ணு ஆயிட்டு தான் நினைப்போ, உன்ன மாதிரி வளர்ந்து வாழற வாய்ப்பு இங்க எல்லாருக்கும் கிடைக்கல, உனக்கு கிடைச்சிருக்குன்னா வாழ்க்கைய வாழற வழியை பாரு, அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாததெல்லாம் நோண்டிட்டு இருக்காத, போ உன்னோட ரூமுக்கு போ அப்படின்னு கடைசி வரைக்கும் எதையுமே சொல்லாம ஹீரோயினோட அம்மா ஹீரோயினை ரூமுக்கு அனுப்பிடுறாங்க. ரூமுக்கு போன ஹீரோயின் அங்க ஒரு பெட்டியை பாக்குறா. அதுல ஹீரோயினோட சின்ன வயசு கலெக்ஷன்லாம் இருக்கு. சின்ன வயசுல எப்பவுமே ஹீரோயின் கிட்ட ஒரு கேமரா இருக்கும். அதை வச்சு பாக்குறதெல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருப்பா. அப்ப எடுத்த போட்டோஸ் எல்லாம் இந்த பெட்டியில தான் இருக்கு. இப்ப அது ஒவ்வொன்னையா எடுத்து ஹீரோயின் பாத்துட்டு இருக்க கடைசி போட்டோவை ஹீரோயின் பாக்குறப்பதான் ஒரு ட்விஸ்ட். போட்டோவை பார்த்ததும் ஹீரோயினோட கண்ணு விரியுது. அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஓப்பனிங்ல ஒரு சீனை பார்த்தோம்ல, அந்த சீனுக்கு போறாங்க. அதுல நல்லா போன வருஷம் செத்த பொணந்தின்னி மாதிரி ஒருத்தன் வந்தான் பாருங்க. அவனுக்கு முன்னால கூட ஒரு குட்டி பொண்ணு நின்னு பேசிட்டு இருந்துச்சு. அந்த குட்டி பொண்ணு வேற யாரும் இல்ல, ஹீரோயின் தான். இது நடந்தது ஹீரோயினோட பிறந்த நாளைக்கு முதல் நாள் காலையில. ஹீரோயினுக்கு முன்னால நிக்கிறவன் தான் லாங் லெக்ஸும் கூட. ஹீரோயினுக்கு மறுநாள் பர்த்டே என்னதும் அடடா பர்த்டே வரப்போற பொண்ணா எனக்கு முன்னால நின்னுட்டு இருக்கு அப்படின்னு லாங் லெக்ஸ் பேசிட்டு இருந்திருக்கான். இவன் ஆள் பார்க்க வித்தியாசமா இருக்கானே அப்படின்னு லாங் லெக்ஸ பார்த்ததும் ஹீரோயின் அவன போட்டோவும் எடுத்து வச்சிருக்கான். அதே டைம் ஹீரோயினோட அம்மா அங்க வந்திருக்காங்க. யாரா இவன் 6 முட்டையை சேர்த்து போட்ட ஆம்லேட் மாதிரி மூஞ்ச குழ குழன்னு வச்சுக்கிட்டு என் பொண்ணை பயமுறுத்திட்டு இருக்கான், யாருங்க நீங்க, எதுக்கு தேவையில்லாம என் பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, நீங்க கிளம்புங்கன்னு லாங் லெக்ஸ திட்டி அனுப்பிட்டாங்க. அதே லாங் லெக்ஸ் அன்னைக்கு நைட்டும் இவங்களோட வீட்டுக்கு வந்திருக்கான். சோ இதெல்லாம் ஹீரோயினுக்கு ஞாபகம் வந்ததும் இவ கையில இருக்க போட்டோல இருக்க ஆள் தான் லாங் லெக்ஸ்ன்னு ஹீரோயினோட இன்ஸ்டிங் சொல்லுது. உடனே இந்த போட்டோ எடுத்துட்டு போயிட்டு சீஃப் கிட்ட கொடுத்த ஹீரோயின் இந்த போட்டோல இருக்க ஆள் தாங்க லாங் லெக்ஸ், சீக்கிரம் இவனை தட்டி தூக்குங்கன்னு ஒரு லீட் எடுத்து கொடுக்க அடுத்து அங்க இங்கன்னு தேடி அலைஞ்சு திரிஞ்சு நடு ரோட்ல லாங் லெக்ஸ அரெஸ்டும் பண்ணிடுறாங்க. ஆனா இவனை அரெஸ்ட் பண்ணதுல துளி கூட புண்ணியம் இல்ல, சுத்த வேஸ்ட். இவனை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்ச மொத்த டைமும் நாளைக்கு ஹீரோயினுக்கு பிறந்த நாள் அப்படின்னு ஹீரோயினுக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி பர்த்டே சாங் மட்டும் தான் பாடிட்டு இருக்கான். லாங் லெக்ஸ் அரெஸ்ட் பண்ணும் போதே அவன் கையில 2-3 பேக் இருந்திருக்கும். அதுல சாத்தான் சம்பந்தப்பட்ட புக்கு, அப்புறம் இவன் கைப்பட எழுதின ஹேண்ட் ரைட்டிங்லாம் கூட இருந்திருக்கு. கொலை நடந்த வீட்டுல எல்லாம் லாங் லெக்ஸால விட்டுட்டு போன லெட்டர் இருந்துச்சுல்ல, அந்த லெட்டர்ல இருக்க ஹேண்ட் ரைட்டிங்கும் இந்த ஹேண்ட் ரைட்டிங்கும் எக்ஸாக்டா மேட்ச் ஆகுது. மிச்சபடி கொலை நடந்த இடத்துல எல்லாம் இவன் இருந்திருக்கான்றதுக்கான பிசிக்கல் எவிடன்ஸ் எதுவுமே கிடைக்கல. லாங் லெக்ஸ் சாத்தான வழிபடுறானா அது அவன் விருப்பம். அமெரிக்காவில இதெல்லாம் லீகல். சோ வெறும் ஹேண்ட் ரைட்டிங் மேட்ச் ஆகிறத வச்சுலாம் இவனை இந்த கொலையோட கனெக்ட் பண்ண முடியாதுமா அப்படின்னு சீஃபும் அவரோட கொலீகும் சொல்ல, இல்லங்க கொலை நடந்த இடத்துக்கு இவன் போலனாலும் இவனோட கூட்டாளி யாரோ ஒருத்தவங்க போயிருக்காங்க. பட் எனக்கு என்னன்னா எந்த ஒரு வீட்டையுமே ஃபோர்ஸா உடைச்சிட்டு உள்ள போன மாதிரி தெரியல. அப்படின்னா அந்த ஃபேமிலி ஆளுங்களே லாங் லெக்ஸோட கூட்டாளிய மனசார வீட்டுக்குள்ள கூப்பிட்டு இருக்கணும். யாருன்னு தெரியாத ஒருத்தவங்கள விருப்பப்பட்டு உள்ள கூப்பிடுறாங்கன்னா ஒருவேளை அது குழந்தையா இல்ல அவங்களுக்கு பரிச்சயமான ஆளா அப்படி யாரோ ஒருத்தவங்க இருக்கணும். ஆனா அதை யாருன்னு தான் கணிக்க முடியல. இருங்க இதை நான் அவங்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு லாங் லெக்ஸ் எந்த ரூம்ல வச்சிருக்காங்களோ ஹீரோயின் அங்க போக அவன் ஹீரோயினை பார்த்ததுல இருந்து பேசுற எதுவுமே ஹீரோயினுக்கு சுத்தமா புரியல. ஹீரோயினுக்கும் நமக்கும் புரியுற ஒரே விஷயம், லாங் லெக்ஸுக்கு ஹீரோயினை பல வருஷமா தெரிஞ்சிருக்கு. அதோட லாங் லெக்ஸ் பேசுற எல்லாத்துலயும் நாங்க நாங்கன்னு கூட யாரையோ சேர்த்துக்கிறான். நாங்க உன்னை சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கோமா, உன்னோட 20வது வயசுல நீ போலீஸ் ஆக போறேன்னு ஆசைப்பட்டப்ப கூட நாங்க உன்னை பார்த்து சிரிச்சோம். சரி நாங்களா பார்த்து உன்னை வாழ விட்டோம், நீ உன் வாழ்க்கையை எப்படி வேணா வாழ்ந்துட்டு போயேன் அப்படின்னு அசால்ட்டா இருந்தோம். ஆனா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா நீ என்னையே புடிச்சிட்ட பாத்தியா அப்படின்னு கமா மேல கமா வச்சு லாங் லெக்ஸ் என்னென்னமோ வளர்றான். டேய் டெவிலுக்கு பிறந்த டுமிலு, ஏன்டா இப்படி என்ன வறுத்து எடுக்கிற உன் கூட்டாளி யாரா, அதை சொல்லி தொலையாண்டா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், உனக்கு என் கூட்டாளி யாருன்னு தானே தெரியணும், பேசாம உன் அம்மாவை போய் கேள, அவங்கள்ட்ட இருந்து உனக்கு அந்த பதில் கிடைக்கும் அப்படின்னு லாங் லெக்ஸ் கடைசியா ஒரு ஷாக்கை கொடுத்துட்டு ஹீரோயின் எதிர்பாராத சமயத்துல அவனுக்கு எதிரில் இருந்த டேபிள்லயே டம்மு டம்மு டம்முன்னு பல தடவை தலையை முட்டிக்கிட்டு ரத்தம் தெறிக்க தெறிக்க லாங் லெக்ஸ் அங்கேயே செத்துறான். அப்படியே அடுத்த சீன்ல ஹீரோயின் சீஃபோட கொலீக் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹீரோயினோட அம்மாவை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து விசாரிச்சாதானே லாங் லெக்ஸோட கூட்டாளி யாருன்னு தெரியும். சோ அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வர ஹீரோயினோட வீட்டுக்கு போறாங்க. மத்தவங்களை அரெஸ்ட் பண்ற மாதிரி நம்மளோட அம்மாவையும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்றதுல ஹீரோயினுக்கு விருப்பம் இல்ல. அதனால நீங்க கார்லயே உட்காருங்க, நானே போய் பேசி அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கொலிக்க கார்லயே விட்டுட்டு வீட்டுக்குள்ள போன ஹீரோயின் அவ அம்மாவை தேடிட்டு இருக்கா. அங்க தாங்க நம்ம எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற மாதிரி ஒரு மரண ட்விஸ்ட். ஹீரோயின் வீட்டுல இருந்த சமயத்துல காருக்கு பக்கத்துல கையில கன்னோட வந்த ஹீரோயினோட அம்மா காருக்கு உள்ள இருந்த கொலிக ஷூட் பண்ணி சாகடிக்கிறாங்க. இத வீட்டுல இருந்து பார்த்துட்டு ஹீரோயின் கையில துப்பாக்கியோட வெளியே வந்தா இப்ப ஹீரோயின் அம்மாவுக்கு முன்னால எப்படி ஆனாவோட வீட்டுல அப்படியே அவளை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒரு பொம்மையை அவங்க கண்டுபிடிச்சு எடுத்தாங்க. அப்படி ஹீரோயினை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒரு பொம்மை இவங்களுக்கு முன்னால இருக்கு. ஹீரோயின் இவங்களுக்கு பக்கத்துல நெருங்கினதும் அவங்க அந்த பொம்மையோட தலையை ஷூட் பண்றாங்க. இந்த பொம்மையை ரெடி பண்ணதும் லாங் லெக்ஸ் தான். அவன் ரெடி பண்ற எல்லா பொம்மையோட தலையிலையும் ரவுண்டா ஒரு பால் வைக்கிறான் இல்லையா, அந்த பால் இந்த பொம்மையிலயும் இருக்கு. ஹீரோயினோட அம்மா ஷூட் பண்ணதுல பால் வெடிச்சு புகையா வருது. அந்த பால் வெடிச்சதும் இந்த பக்கம் ஹீரோயினும் மயங்கிடுறா. இதோட 1974ல இருந்து உண்மையாகவே என்ன நடந்துச்சுன்ற பிளாஷ்பேக்கை நம்ம காட்டுறாங்க. கூடவே அது ஹீரோயினுக்கும் ஞாபகம் வருது. ஹீரோயினோட பிறந்த நாளைக்கு முதல் நாளான ஜூலை 13, 1974 அன்னைக்கு நைட் லாங் லெக்ஸ் ஹீரோயினோட வீட்டுக்கு வந்தானா, அதை பார்த்து பயந்த ஹீரோயினோட அம்மா போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா. பட் போலீஸ் இங்க வர கேப்ல லாங் லெக்ஸ் வீட்டுக்குள்ள பூந்து குட்டி பொண்ணான ஹீரோயினை கொல்ல பாத்திருக்கான். ஆனா பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவளை காப்பாத்தணும்னு நினைச்ச ஹீரோயினோட அம்மா லாங் லெக்ஸோட காலை கட்டி பிடிச்சி கெஞ்சி இருக்காங்க. என் பொண்ணை மட்டும் உயிரோட விட்டுருங்க, அதுக்கு பதில் நீங்க எது சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு இவங்க வாக்கு கொடுக்க இதை சாதகமா பயன்படுத்திக்கிட்ட லாங் லெக்ஸ் உன் பொண்ணை நான் உயிரோட விடுறேன், அதுக்கு பதில் நான் என்ன சொன்னாலும் நீ செய்யற அப்படின்னு ஹீரோயினோட அம்மாவை தாங்க இவனோட கூட்டாளியை செலக்ட் பண்ணிருக்கான். இவன் தங்கறதுக்கு இவங்க வீட்டு பேஸ்மெண்ட்லயே ஹீரோயினோட அம்மா இடம் கொடுத்திருக்காங்க. ஒரு ஒரு ஃபேமிலியை கொலை பண்றதுக்கு முன்னாலேயும் அந்த ஃபேமிலியில இருக்க பொண்ணுங்களை பிரதிபலிக்கிற மாதிரி பேஸ்மெண்ட்ல இருந்தே பொம்மையை பண்ற KILLER அதுலயும் அந்த பொம்மையோட தலையில ரவுண்டா ஒரு பால் வைக்கிறான் இல்லைங்களா, அந்த பால்ல தாங்க ஃபேமிலி ஆளுங்களை கண்ட்ரோல் பண்ற வசியமே இருக்கு. இப்படி பொம்மையை ரெடி பண்ணி லாங் லெக்ஸ் ஹீரோயினோட அம்மா கிட்ட கொடுத்துருவான். அடுத்து அவங்க சர்ச்சில் இருக்க கன்னியாஸ்திரி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த வீட்டு பொண்ணுங்களுக்கு தான் இன்னும் கொஞ்சம் நாள்ல பிறந்த நாள் வரப்போகுது, சோ சர்ச்சில் இருந்து உங்க பொண்ணுக்கு கிஃப்ட் வந்திருக்குன்னு வீட்டு வாசல்ல போய் நிப்பாங்க. சர்ச்சில் இருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்கன்றப்போ யாரு சந்தேகப்பட போறாங்க, வாங்கன்னு அவங்களும் ஹீரோயினோட அம்மா உள்ள கூப்பிடுவாங்க. இவங்க பொம்மையோட உள்ள போனதும் பொம்மையோட தலையில இருக்க பால் ஃபேமிலி ஆளுங்களை வசியம் பண்ணிடும். அடுத்து அந்த ஃபேமிலியில இருந்தே ஒரு ஆள் மீதி பேரை கொலை பண்ணிட்டு கடைசியில அவங்களும் செத்துருவாங்க. அப்புறம் லாங் லெக்ஸ் எழுதி கொடுத்து அனுப்பின லெட்டரை ஹீரோயினோட அம்மா அங்கேயே வச்சுட்டு வந்துடுறாங்க. இதுதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. இந்த கொலை எல்லாத்தையும் சாத்தானுக்கு காணிக்க கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு லாங் லெக்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். பொண்ணை காப்பாத்துறதுக்காக ஹீரோயினோட அம்மாவும் அவனுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க. என்னதான் ஹீரோயினோட அம்மா கெஞ்சினதுல லாங் லெக்ஸ் ஹீரோயினை கொலை பண்ணாம விட்டாலும் இவன் ஹீரோயினை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி பண்ண பொம்மை கடைசியா ஹீரோயினோட அம்மா அதை ஷூட் பண்ற வரைக்குமே இருந்துச்சு இல்லையா, சோ அந்த பொம்மையோட தலையில இருக்க பால் மூலியமா இது வரைக்கும் ஹீரோயின் சாத்தானோட கண்ட்ரோல்ல இருந்திருக்கா நல்ல விதத்துல. அதனாலதான் ஹீரோயின் ஏதாவது ஒண்ணுத்துல குழப்பமா இருந்தா அந்த சாத்தானே ஹீரோயினுக்கு வழி காட்டியிருக்கு. இப்ப ஹீரோயினோட அம்மா பொம்மையை ஷூட் பண்ணி அந்த பாலை டேமேஜ் பண்ணிட்டதுனால இனிமேல் ஹீரோயினுக்கு அதெல்லாம் வர வாய்ப்பு இல்ல. இதே தான் ஆனாவோட கதையிலும் நடந்திருக்கு. பித்து பிடிச்ச மாதிரி இருந்த அந்த பொண்ணு திடீர்னு நல்லபடியா மாறினது காரணம் லாங் லெக்ஸ் அவளை போய் மீட் பண்ணி எதுவும் பண்ணல. ஆனாவோட வீட்டுல ஹீரோயினும் சீஃபும் பொம்மையை கண்டுபிடிச்சு எடுத்தாங்க. அந்த பொம்மையை ஆராய்ச்சி பண்றேன்னு தலையில இருந்த பாலை உடைச்சு பார்த்தாங்கல்ல, அதுலயே சாத்தானோட கண்ட்ரோல்ல இருந்த ஆனா வெளியே வந்துட்டான். இப்படி இந்த பிளாஷ்பேக்லாம் காட்டி முடிச்சதும் மயக்கத்துல இருந்த ஹீரோயின் கண்ண முழிக்கிறா. எந்த பேஸ்மெண்ட்ல லாங் லெக் சிலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தானோ அங்கதான் ஹீரோயின் படுத்து இருந்திருக்கா. ஒரு வழியா கண்ணை முழிச்சு தட்டு தடு மாதிரி மேல வந்ததும் வீட்டு டெலிபோன் ரிங் ஆகுது. அந்த பக்கம் யார் பேசுறாங்கன்னு தெரியல. ஹீரோயின் போன் எடுத்து காதுல வைக்கிறா. அந்த பக்கம் பேசுறவங்க ஹீரோயின் அம்மா கிட்ட பேசுறதா நினைச்சுக்கிட்டு, இன்னைக்கு 13ஆம் தேதி ஞாபகம் இருக்குல்ல, சீஃபோட பொண்ணை போட்டு தள்ளி சாத்தானுக்கு காணிக்க கொடுக்க வேண்டிய நாள், அதுக்கான வேலையை பாருன்னு அவங்க சொல்றாங்க. அடா பாவிங்களா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா சீஃப் கிட்டே போயிட்டீங்களாடா, இருங்கடா வந்துட்டான்னு ஹீரோயின் காரை விரட்டிக்கிட்டு போறதுக்குள்ளேயே சீஃபோட வீட்டுக்கு ஹீரோயினோட அம்மா பொம்மை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அந்த ஃபேமிலி வசியமும் ஆயிடுச்சு. ஹீரோயினும் எவ்வளவோ சொல்லி பாக்குறா. ஆனா அவங்க வசியத்துல இருந்ததுனால ஹீரோயின் சொன்னது எதுவுமே அவங்க காதுல ஏறல. முதல்ல சீஃப் அவரோட பொண்டாட்டியை கிச்சன் கூட்டிட்டு போயிட்டு சரா மாதிரியா குத்தி கொலை பண்ணிடுறாரு. ரெண்டாவது அவரோட பொண்ணையும் போட்டு தள்ளுறதுக்கு அவர் கையில கத்தியோட வெளியே வர, யோ மச்சத்தாலேயே பண்ண மண்டை ஓடு, நான் சொன்னா கேளியா, இங்க ஏதோ ஒண்ணு தப்பா நடக்குது, ஒரு நிமிஷம் அமைதியா இருன்னு ஹீரோயின் சொல்லியும் அந்த ஆள் பொண்ணை கொலை பண்றதுக்கு வெறி கொண்டு வரான். சோ ஹீரோயினுக்கு வேற வழி இல்லாம கையில வச்சிருந்த துப்பாக்கியால சீஃபோட கதையை முடிச்சிடுறா. அப்புறம் இந்த பக்கம் ஹீரோயினோட அம்மாவும் சும்மா இல்ல, சாத்தானுக்கு வாக்கு கொடுத்துட்டா அதை நிறைவேற்றியே ஆகணுமா. சோ இவங்க பொண்ணை போடுறேன்னு ஒளிச்சு வச்சிருந்த கத்தி எடுத்துக்கிட்டு எழுந்திருக்க, நோ சாய்ஸ், மாதாவுக்கு மலர் வளையம் வச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு ஹீரோயின் அவ அம்மாவையும் ஷூட் பண்ணிடுறா. இந்த இடத்துல மீதி இருக்கிறது சாத்தானோட உருவத்துல இருக்க அந்த பொம்மை மட்டும்தான். அதை போட்டு தள்ளிட்டாலே ஆள் பிரச்சனை முடிஞ்சிடும். சோ ஹீரோயின் பொம்மையோட தலையை ஷூட் பண்றதுக்கு துப்பாக்கியை தூக்கி ட்ரிகர் அழுத்துறா. ஆனா துப்பாக்கி ஃபயர் ஆகவே இல்ல. திரும்ப திரும்ப ஹீரோயின் ஷூட் பண்ணியும் எந்த வித ரியாக்ஷனும் இல்ல. அதோட ஹீரோயின் மூஞ்சிக்கு ஒரு க்ளோஸ் அப் வச்சு படத்தோட கதையை முடிச்சிடுறாங்க. சோ இது பார்ட் 2க்கான லீடு. இனிமேல் ஹீரோயின் அந்த சாத்தானை அழிச்சாலா இல்ல அந்த சாத்தானோட பிடியில மாட்டிக்கிட்டு மறுபடியும் ஹீரோயின் அவஸ்தை அனுபவிக்க போறாளா? அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஹீரோயினோட வீட்டு லேண்ட்லைனுக்கு கால் பண்ணி ரூபியோட கதையை முடின்னு யாரோ சொன்னாங்களே அது யாரு இப்படின்றதெல்லாம் மேபி நெக்ஸ்ட் பார்ட்ல காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். படம் வந்துட்டா அதையும் நம்ம சேனல்ல போட்டுருவோம். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.